இன்றைக்கி நம்ம உருது பாடத்தில் ஏழாவது பாடம் பார்க்க போகிறோம். ஹுதா அல்லாஹ், பாக் சுத்தம், கைப் குறை, அவ் அவ்வல் ஆரம்பம், ஆஹிர் கடைசி, ஓஹி அவனே, தூர் தூரம், ஹக்ம் கட்டளை, பஹுத் மிகவும், புறா கெட்ட, யாத் ஞாபகம், கிசி எந்த ஒருவர், அவுர் மேலும், மே இல் லே. நம்ம அந்த சென்டென்ஸ்க்கு ஏற்றாப்புல நம்ம அந்த வேர்டை யூஸ் பண்ணிக்கணும். வக்த் நேரம், ரஹோ இருங்கள், ஏக் ஒன்று, குணா பாவம், கந்த் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹசத் கர் பொறாமை படு. ஹுதா ஏக் ஹை இறைவன் ஒருவனாக இருக்கிறான். ஓ பாக் அவர் வந்து சுத்தமானவர். அவுர் மேலும், பெஹைப் ஹை அவர் குறையற்றவராக இருக்கிறார். அவ்வல் முதலும், அவுர் மேலும், ஆஹிர் இறுதி, ஓஹி ஹை அவனாக இருக்கிறான். எப்படின்னா அவனே முதலும் கடைசியும் ஆவான். தின் பகல், ராத் உஸ்கி யாத் மே ரஹோ அதாவது பகலும் இரவும் அவனுடைய நினைவிலே இருங்கள். கிஸ்கி தில்கு தகா நஹ்தே யாருடைய மனதையும், தில்னா மனம், யாருடைய மனதையும் புண்படுத்த வேண்டாம். ஏ ஹுதா கா ஹுக்ம் ஹை இது ஹுதானா இறைவனுடைய, கான உடைய, ஹுக்மனா கட்டளை, இது இறைவனுடைய கட்டளையாக இருக்கிறது. கிசிசே ஹசத் நஹ்கர் எந்த ஒருவரையும் என பொறாமைப்பட வேண்டாம். ஏ பஹுத் புரா ஹை இது மிகவும் கெட்டதாக இருக்கிறது. குணா சே தௌர் ரஹே பாவத்திலிருந்து விலகி இருங்கள். அஹ வக்த பாக் ரஹ் எப்பொழுதும் தூய்மையாகவே இருங்கள். எந்த நேரத்திலும், வக்துனா நேரம், எந்த நேரத்திலும் தூய்மையாகவே இருங்கள். இது கீழே உள்ள கீழே வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, பயிற்சி வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் வந்து முடிஞ்சவங்க இன்ஷால்லா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கிளாஸில் வந்து நாங்கள் சேரணும் அப்படின்னு ஆர்வம் உள்ளவங்க மட்டும், அல்லாமா கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணணும்னு ஆர்வம் உள்ளவங்க லேடிஸ் மட்டும் கீழே டெலகிராம் லிங்க் கொடுக்குறேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த கோர்ஸ் வந்து ஃப்ரீ தான், இதுக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் கொடுப்போம். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.